சாரி போடா, ராங் நம்பர். ஆத்தங்கர தோப்புக்குள்ளே யாருமில்லா நேரத்திலே
ஆத்தங்கர ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே, ஆத்தங்கர ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே
நான் தொட மாட்டேன். தொட்டா உன் புருஷன் ஆளை கூப்பிட்டு அடிக்க வருவேன்.
தொட்டாய் நெஞ்சம் புண்ணாகுமோ,
ஆமா, பெரிய உன்னி மேனே பாடுவார், பேப்பாய் மேனே.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா
தொட்ட பொட்ட நெஞ்சம் கல்லானா
அங்கம் இங்கு பல்லும் முன்னா.
கண்ணுக்குள்ள வாடி வழிய
கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேரும் பின்னாடி வரையில ஊதாங்களை பழுக்க வச்சு ஆள் ஆள் இதுல சொட்டு விடுறே. வேப்பாய் மையன், உனக்கு என்னடா வேணாது?
தங்கச்சினே
தங்கச்சின்றிய போட்டுக்கிட்டு அடிக்கிறீங்க ப்ரோ. அப்படி சொல்றான். நோத்தாவா நொம்மாவா ராதா கிருஷ்ணன் சும்மாவா?
ராதாகிருஷ்ணன் சும்மாவா?
என்னையா பண்ற?
அந்த பாட்டுக்கு நீர்மலை அடி அடிக்கிறான்டா அவன். அப்படி இல்ல, நோத்தாவா நொம்மாவா மானாமதுரை சும்மாவா மானாமதுரை சும்மாவா. கால் இந்த மாதிரி. ஏய் அட சும்மா இருங்கடா, அது நாடகமா செக்ஸ் படமாடா? ப்ளீஸ் ப்ரோ, எப்படி இழுத்து விட்டு எனக்கு காசு கிடைக்காம பண்ணி விட்டுருவாங்க. ஐயா விழா கமிட்டி போயிடாதீங்க, நல்லா இருப்பியா, காப்பாற்றி கொடுங்கய்யா. காசை என்னங்கய்யா, நான் போயிடுறேன் ஆற்றுல விழுந்து. என்னப்பா சும்மாடுறா மடுவும் முண்டை. அவன் ஆடுறேன் மடுவு ஆடுது, புடி புடி என்னடா இந்த நாடகம் ஆடி இந்த காசை வாங்குறதுக்குள்ள நான் படுற வாடு பகவானே ரச்சன். எல்லாம் ஒன்னேட்டு தாண்டி குஞ்சுதா கோழிப்பா பாய மகளே. பாரு அவன் வயசாகி போச்சு, அவனை போட்டு அடிச்சு கிடக்காவாரு. மிஸ்டர்
என்ன வார்த்தை சொன்ன?
ஜெயா, உன் வாய்ஸுக்கு நான் அடிமடி.
நான் சூப்பர் சிங்கர்ல சேர்ந்திருக்கேன், அப்படி பேசாத.
ஆஹா,
என்னது சூப்பரா சிக்கரா?
சூப்பர் சிங்கர்ல ப்ரோ, சூப்பர் சிங்கர்.
ஆனா உன் மண்டைய பார்க்கும்போது எனக்கு ஏ ஓடி ஆத்த
எதுக்கு என் மண்டைய பாக்குற? சொன்னா போயா ஆளுகளை மண்டைகளை இதைங்க பாரு.
இது என்னடே தொண்டை?
என்ன ஓய.
நான்சென்ஸ்.
ஏய் உன் வயசே இருபது வயசு தான், ஆனா உன் குரல் ஓயப்பி கிளை மாதிரி கேக்குதே.
என்ன ஐயையா ஐயையா என்ன
என் சிங்கங்கள் பூரா இன்னைக்கு கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
எதை
என் புத்துருவ பூரா
குஜிலி கும்பாடா
புத்துருல புத்துரு எதை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க?
இந்த அவனெல்லாம் முட்டேன்னா சந்தனத்தோட முட்டுவேன் மண்டையிலேயே.
ஏ மொட்டை
சந்தனா மொட்டை பயலுகடா, கொடூரமா பிளேடு மொட்டடா.
கொடூரமா
எவன் இவன் அந்த பாண்டா உன்னை இருடா நோண்டா. ஏய் தம்பி சும்மா இருக்கு தம்பி, கம்பு கூட்ட கிளச்சுக்கிட்டு அறையினேன்.
அவ்வளவா கிடக்கு?
உழைத்து வாழக்கூடிய விவசாய மக்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
எல்லளவிலும் என் ஆம்பளை தடம் பொருள மாட்டேன். இருடா சூப்பர்ன்றானா என்னை சூம்ப விடுன்றானா? இருங்கடா ப்ளீஸ் ப்ரோ, ப்ளீஸ் ப்ளீஸ். என் தம்பி எல்லாம் அண்ணன் சொன்னா கேளுங்கப்பா.
பப்பிஸ்தானு ராது, பப்பிஸ்தானு ராதா, அட பப்பிஸ்தானு
அடி நீ இருடி, அடியே ரப்படுத்த சக்காலத்தி மலை இருடி. நீ வந்து கால் எடுத்து வச்ச அவங்க நல்லா இருந்தவங்க மூணு மூணுன்னு கிளம்பிட்டாங்க.
விடு, அப்படியாவது கிளம்புது நினைச்சு சந்தோஷப்படு.
கிளம்பிட்டு வந்துட்டாங்கன்னா உன் போஸ்ட் மரம் சாஞ்சிரும்படி.
நீங்க எதுக்கு இருக்கீங்க, பாத்துக்க மாட்டீங்களா?
அப்படியே உனக்கு ஆபத்துனா அவனை குனிய விட்டுரு,
யார?
காலில் விழுந்துருவேன்.
ஐயோ சப்பிஸ்தானு ராது, ராது
ஜெயா உன் தொண்டைக்குள்ள உள்நாக்க இழுத்துக்கிட்டு உன்னை அறையுவேன்.
எதுக்கு உள்ள இழுத்துக்கிட்டு அரையிற?
என்னடி சாதிச்ச?
என் குரலை கேட்டு எம்புட்டு பேர் என் பின்னாடி ஓடி வந்தாங்க தெரியுமா, என் பாட்டை கேட்கறதுக்காக.
எதுக்கு அவன் வெறி கொண்டுட்டாங்க. அவன் லேடிஸ் கப்ளிங் கிடைக்காம தெரியான். அவன் வெறி கொண்டுட்டான். இன்னும் எத்தனை பேர் இதுல மண்ணை கலக்கிறானோ.
தூது வருமா, தூது வருமா,
என்ன வருமா?
தூது வரும்.
உன் வாயை பார்க்கும்போது எனக்கு பன்னிக்குடி சூத்தி மாதிரி தான் இருக்கு.
ஓ வாய பாரு, எங்க அப்பா தாட்ட இது மாதிரியே இருக்கு.
ஒரு பாடுறது நான் எத்தனையோ சூப்பர் சிங்கர்ல சின்ன பிள்ளைய பார்த்துருக்கேன்.
ஆ, எனக்கெல்லாம் நேஷனல் அவார்டு கொடுத்துருக்காங்க. நான் பாடுறது பாடு,
அதெல்லாம் பாடும். பாட்டுக்கு பாட்டு இவங்க
நான் பாடுவதை கேட்டா
துணை வர வெள்ளலையா. ஜெயா
உனக்கு பொறாம, நான் அழகா பாடுறேன்னு.
சூப்பர் சிங்கருக்கு போ விஜய்.
பச்சை கிளி இங்க இருக்கு.
இப்ப தேவனை புழக்க போட போறேன். நான் பொறுமையை சோதிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என் ஆண் வர்க்கத்துக்கு ஏதாவது ஒரு இடையூறா நீ பேசுனேன்னா
உனக்கு ஓர வஞ்சம். நைட்ல தினமும் போன் பண்ணி என்னைய பாட சொல்லி கேப்பியே ராதா.
அருளு அருளு இந்த அம்மாவுக்கு நீ தான் வாத்தியாராடா. காலையில சம்பளம் இல்லாம உன்னை மானாமலை பிறகு திங்க விடல, ஏவி ஏவி விடுற
தாவுடா தாவு.
தம்பி. ஆன மடுவு
ஒரு சனம் தூங்கிருச்சு,
ம் செனக்கு திருடாடா. ஒரு சனம் தூங்கிருச்சு ஒரு சாச்சுக்கிட்டு ஆடுறான்றா. நான் அப்படியாப்பட்ட காலி பைய கிடையாது.
ஊத காட்டும் மடிச்சிருச்சு, பாவி மண்ணும் தூங்கலையே,
அத்தா ஜெயா அக்கினி சட்டி எடுத்து கப்ளிங்களே போட்டுருவேன்.
அதுவும் ஏனோ போடுறிய.
என்னடி ஆச்சு உனக்கு இன்னைக்கு? எந்த பைய குடிய கெடுத்தானே? ஏய் அலே அருளு போடா பேக்கூதி
விதி
ஐயோ, எங்க அண்ணனை பார்த்து எந்த தண்ணி
எரியா. ஏலே நீ சும்மா இருங்கடா. நீங்கள் ஆஃப் பண்றதுக்கு ஒரே வேலை தான், குத்தாட்டம் போட போறேன்.
ஆரம்பிங்க சொல்றேன். ஒச்சு
சீரான என் ஜெயபீரியா
இந்தா வந்துருச்சு. ஒச்சு
ஒரு நாளைக்கு ஒரு சாட்சி செய்ய வரியா?
என்ன செய்வனையா?
சீரான என் செம்பகமே செம்பகமே நான் வளர்த்த என் செம்பகமே செம்பகமே உன் சொல்ல எல்லாம்
வாடா செம்பகமே.
சீரானே செண்பகரு செண்பகரு.
வயலோரா வாக்கா வெட்டி அப்படியே வரப்பு வெட்டி அப்படியே வாக்கா வெட்டி.
How do you do?
Manamadurai சந்தை ஓடுற இடம் தானா? மானாமதுரை சந்தை விடுற இடம் இதானா? மானாமதுரை சந்தை ஓடுற இடம்.
சந்தவரம் கிடையாது, இது ஆலமரம் இளங்கொடி கட்டுறது. ஏழை பேப்பாயில எது சந்தக்கரை?
சந்தைக்கு வந்த மானாமதுரை சந்தைக்கு
வேணும்னா அந்த அம்மாட்ட பூசணிக்காய் வாங்கிட்டு போ.
ஒரு ரெண்டு பழத்தை எடுத்து உள்ள ஓட சொல்லுங்க.
தம்பி உன்னை குப்புற படுக்க போட்டு ஒரு எத்து எத்துவேன். சந்தக்கரை இல்லை ப்ரோ, இது நாடகம்.
வேற என்ன இங்க என்ன?
மூங்கில் ஊர்ணி கிராமத்தால வைக்கக்கூடிய நாடகத்துல நான் பப்புன்னு அந்த லகுடு டான்ஸ்.
ஆ இவங்க தான் டான்ஸா?
ஆமா,
நல்லா ஆடுவாங்களா?
என்ன இங்க ஒளிப்பால கேளுங்க.
அவங்க இதுல புடிச்சுட்டு நிக்கிறாங்களா? ரெண்டு பேர்ல யாரு ராதா?
எதை புடிச்சிட்டு நிக்கிறாரு?
ரெண்டு பேர்ல யாரு ராதாகிருஷ்ணன்?
இது சிறுசா இருக்கும் போது எடுத்த கிருஷ்ணன், இது MKR.
இது கிச்சனன் கிருஷ்ணமூர்த்தி.
என்னுடைய புத்துரு, என்னுடைய சிசியன் தான்.
புத்தூர்னா சின்னது.
நல்லா செய்வான், செய்வன செய்வான்.
என்ன செய்வான்? எங்க உள்ள ஒண்ணுமே காணோம்.
இதுல ரெண்டு பிள்ளை இருந்தா எடுத்து போடுமே.
எல்லாம் சரிதான். ஏய்யா நீ மனுஷனா பையன் ஓட்டையா வச்சிருக்க?
ப்ரோ நான் குத்தாட்டம் போடும் போது அதை பார்த்து போடுங்க.
சரி போடுங்க பாப்பா.
எப்ப பார்த்தாலும் என்னோட லாடம் கட்டின மாடு மாதிரியே இப்படி இப்படின்ற. பச்சுக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஏ ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஒட்டி போய் செய்ய வேண்டியதானே, அப்பத்தானே டவர் கிடைக்கும். ஒட்டு கொஞ்சம் நெருங்கி போங்க சார்.
ஏழை நீ பப்புன்னு போட வந்தே மாட்டை சென்னைக்கு போட வந்தியாடா?
ஆ
பின்னாடி பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்க பேப்பையமேனே.
நல்லா ஒட்டுனா தாண்டா நல்லா இருக்கு. என்ன என்னடா அம்ட போடாங்கிட்டு
ஐயா
நான் எப்படி இது பண்றேன்னு பாரு.
என்ன பண்ண போறீங்க?
ஆமா, இப்ப பார்த்து வேடிக்கை மட்டும் பாரு, ஓரமா உட்காந்து அங்கிட்டு கடலைக்குள்ள ஓரத்தில, கடலைக்குள்ள ஓரத்தில
கடலைக்குள்ள ஓரத்திலே
இன்னைக்கு ரெண்டு காரப்புறா ரெண்டு இருக்க.
புறா புறா புறா.
அந்த காரப்புறா அந்த காரப்புறா கலஞ்சுடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலைக்குள்ள ஓரத்தில காடப்புறா ரெண்டு நிக்க, இந்த காடப்புறா கலஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு கலங்குதம்.
இந்த கடலைக்குள்ள ஓரத்திலே, இந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காட புறா காட காட புறா போறா காட புறா ரெண்டு நிக்கே.
வா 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 வா.
நீ வேணாம் பேக்கல் இருக்க நூறு ரூபாய் எடுத்துட்டு வீட்டுக்கு போடா. என்ன மேனே அது காமவரி குடிச்சு சுத்துறேன். நான் ஆயிரம் தான் அதில் வாத்தியார் இல்லடா, என்ன போடுக்கிறேன்டா வந்த.
நல்ல வேளை யாரு பெத்த புள்ளைய எனக்கு வந்ததெல்லாம் அந்த புள்ள வாங்கிக்குதுப்பா.
இருநூறு ரூபா செலவுக்கு தரேன் ஒரு தடவை.
அண்ணே வெறி கொண்டுட்டானே,
எந்த டைலாக் பேசும்போது என்ன அழுதுகிட்டே பேசுற?
வெறி கொண்டுட்டானே.
நீங்க என் தொண்டைக்கு அடிமையா? அவர் நடிப்புக்கு.
அவன் அவன் உன் செவரொட்டிய நோங்குறேன்.
ஒக்காவ போடலாம், ஓடி பாடி ஆடலாம், ஆல்ரெடி நேரம்
ஐயோ அதான் அப்பதான்
வேற நொக்காவை போடலாம், நோத்தாவை போடலாம்.
தண்ணி கருத்திருச்சு, அடதவள சத்தம் கேட்டிருச்சு, ஊரும் உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
தலைவா. ஏ தண்ணி
அட தன்னானே தானானே, அட தன்னானே.
ஏ நன்னா தத்தனை கடிச்சா.
என்னடா எரோட்ட வலை, நீயும் செய்ய விட மாட்டே, என்னையும் செய்ய விட மாட்டே. கிறகம்டா.
தம்பி போய் என்னடா செய்ய போற? ஐயோ இவன் வந்துட்டானே.
அடே கீழே வளவு பசங்க வரைக்குமாடா.
டேய் என்னது
இருடே டிரைவர் நீ போடா.
என்னது
அடே இவே
டிரைவர் ஏன்டா வந்தாங்க இப்ப?
இவன் என்னடா திடீர்னு அதிர்ச்சி ஆகும்.
யாரா?
கண்டக்டர் பாப்பா வா, கண்டக்டர் வாமா, கண்டக்டர் இங்க வாமா. டிரைவர் நீ பேசாம போற. கீழே வளவு பசு உள்ள வருமா? கீழே வளவு இல்லடி புண்டை. கீழே வளவு பசு சாப்பிடுதான்டா. இப்ப ஏன் செக்கர் உள்ள வர்ற? என்ன ஏறவே இல்லை. இருடா பசல ஏறங்காட்டி ஏன்டா வந்தப்ப நீ?
ஏழை இது பஸ் ஸ்டாண்ட் இல்லடா.
பைசான்டாண்டா இது சொன்னாங்கல்லடா. ஏ ஏ கண்டக்டர்மா வா. எங்க உன் பேக் எங்க
அட சேர்ந்ததெல்லாம் பைத்தியமாடா.
பாப்பா? பேக் எங்க? பேக் பேக் எங்கம்மா?
இவன் தான் நம்ம ஊரு.
டேய் டேய் நீ ஸ்டார்ட்.
ஒரு போயிட்டாங்கடா.
ஆனந்த் அந்த மாதிரி இந்த அம்மா இந்த அம்மா உறிஞ்சு விடு நாளைக்கு சேட்டஸ் பூரா இதா இதா
இதுக்கு தாண்டா பஸ் ஸ்டாப்புக்கெல்லாம் வரப்படாது. ஊருக்குள்ள வரங்க. டேய் டேய் செக்கரு செக் பண்றது இப்ப தப்பு. இன்னும் பஸ்லயும் ஏறு.
ஐயா நாடகம் நாங்க பப்புன் டான்ஸ்
டிரைவர் நாடகமா நாடகம் இருக்கா? பஸ் ஸ்டாப் இல்லையா?
தம்பி.
அந்த போல டான்ஸா?
ஆ
அப்ப நான்
ஏலே இது எதுக்குடா தூக்கி போட்டு வந்த?
இது டான்ஸ் இல்லையா?
ஆமா ஆமா.
நீ நாடகம் நடத்துறீங்களா? அப்ப நான் ஒரு நாலு குத்து குத்தலாமா?
ஏலே எல்லாரும் குத்துறதுக்கு இது என்னடா? ஏலே அத்தா
ஏன்டா ஓட்டு சாவடிக்கு போனா எல்லாம் குத்துறது இல்லையா?
அவங்க ரெண்டு பேர்த்தையும் நாலு குத்து குத்து சம்பளத்தை இரநூறு முந்நூறு பிடிச்சி உனக்கு தரேன். Please madam.
பாப்பா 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 அவரு ஆடினாப்புல
நான் ஆடணும்னா நான் ஆடணும்னா நீ காசு கொடுத்தா நான் ஆடுறேன். யாரு காசு கொடுத்தாலும் ஆடுவேன். நான்
காசு கொடுத்தா வருவியா? அட ஒரு இந்த என் சட்டி எல்லாமே உள்ள இருக்கு.
லூசு முண்டை. ஓ சட்டியை வச்சு நான் என்ன என்ன ஒரே எடிச்சத்த வாடையா வருது.
அது எவனும் கவலைப்படாத. இங்க பாரு, இவங்க என்ன நான் பாரு, இங்க பாரு. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, நீ போனாலும் போடி புதுக்கோட்டை போய்.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை கோயிலா தாண்டி. ஓயே
நீ எதுக்கு எடுத்தாலும் நீ என்ன செய்யற?
இன்னும் வரங்காட்டி ஏன்டா அதுக்கு போயிட்டு இருக்கு? அதுக்கு
நல்லா ஒட்டுங்கடா, ஒரு தடவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஓசியில பாக்குறேன் இருக்குமே.
என்னடா அவனும் செய்ய மாட்டேன்.
ஏடா செய்யங்காட்டியும் பாக்குறியடா. அடி பாகான ஆலமரம் ஆலமரம் அடி ஆலமரம் இங்க விழுந்து பதினாயிரம் தண்ணி நானே போதானே.
ஏ வாகானே ஆலமரோ ஆலமரோ.
இவன் என்னடா மாம்பழம் கடிக்கிற மாதிரி போறேன். தம்பி வேணாம் தம்பி, என் குடிய கருத்துல உள்ள போடா போடா.
அண்ணே இது மிக ஆபத்தான மிருகம்னே.
நம்ம நல்லா அம்பு போய் க கொத்துன மாதிரி கம்பு குட்டை போட்டு கடிக்கிறேன்.
ஐயா ஐயா, நான் ஒரு தடவை
நான் எதுக்கு வந்து நக்கலுக்கு வந்தேன்?
ஏங்க இந்த தேவாங்க தேவாங்கன்னு பாக்குறது அதானா?
ஏய் அவன் சிப்பு பாறை இனத்துல நான் வேற மாதிரி செலுத்தி எடுத்த குட்டி
ஓ இன்ஜெக்ஷன் மூலமா
இது. இது வெள்ளட்டாக்கு, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பேன். ஏன் அழுகுற?
நல்லா செலுத்துனீங்க.
ஏ பாட்டி
உங்க செலுத்துறதுல ரெண்டு பேரும்.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
சொன்ன சொல்லு சொருக்கனை குத்துதடி.
அடிபட்ட பொட்டு காரி வல்லவி கொண்ட காரி
தம்பி.
ஏய், இது என்ன சுடுகாட்டுல வெந்த போட மாதிரி இருக்கு.
ஏய், ஆம்பளி பார்ல உள்ள சுச்சி தான்டா. கிரிச்சா கிரிச்சா கிரிச்சா.
பாப்பா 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 அடிவட்ட குண்டி காரி.
சாரி, கூனா கிடையாது, உங்க வட்ட போட்டு காரி.
அடே அடே இங்க வாமே.
என்னடா ஒதுங்கிருச்சு பிள்ளை?
ரெண்டு பேரும் நீயும் இவனும் சேர்ந்துக்கிட்டு மானாமதுரை முக்கு ரோட்ல போய் உட்காந்து
ஆற புடிச்சு ஏடா உனக்கு செய்ய தெரியல, எங்களை கொடுக்குறீங்கடா.
மானாமதுரை முக்கு ரோட்ல போய்
எங்கடா பொம்பளை பிள்ளை?
என்னடா ஒட்டி ஒட்டி தான் போறேன், செய்ய மாட்டீங்க. விலங்குகளை நானா செய்யறேன். திருவாரூர் தேரு பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கிறேன்.
திருவாரூர் தேரே பக்கமாடி திருமண உனக்கு பக்கமாடி.
வா வா நீ வா வர்றியா ஒருத்தன் அவன் சூத்தரிச்சு போக போறான்.
இந்த டைலாக் நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். சூத்தரிச்சு பெருமாமல. ஏன்டா ஒட்ட சொத்துக்காராங்கம்மா?
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.